வணக்கம். சுபாஷ் அடுக்கலையின் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஐட்டம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான ஒரு கூழ். இப்போ நமக்கு வெயில் காலம் ஆரம்பமாயிட்டு பார்த்திங்களா, இதுக்கு கம்மங்கூழ் வந்து இன்றைக்கி ரெசிபி வந்து பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருளையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் இப்போ போட்டிருக்கேன். இது வந்து அரை டம்ளர் இருக்குது. இந்த ஒன்றரை டம்ளர் அளவில் உள்ள கம்பு வந்து நான் இப்போ வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். அது மேலே வந்து ஒரு தோல் ம தோல் பகுதி கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு அஞ்சாறு தடவை நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம்னா அதெல்லாம் போயிடும். இது ஊற வைக்கணும்னு இல்லை, அது கம்மஞ்சோறு செய்கிறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். நம்ம கூழ் தான் இப்போ செய்ய போகிறோம். அதனால் இது ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்படியே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ப கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணணும். அதாவது ஃபைன் பவுடராக நம்ம கடையில் வாங்குவோம் இல்லையா, கம்பு பவுட்ரு வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி இல்லாமல் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் நம்ம வெள்ளை ரவை இருக்கும் இல்லையா, அது போல் இருந்தால் தான் இந்த கூழ் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த கடிபடும் இல்லையா வாயில், அப்போ அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இந்த தண்ணியும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். ஏன்னா தண்ணி அதிகமாக வேண்டாம். தண்ணி இல்லாமல் வச்சா நல்ல பவுட்ரு வந்து நல்லபடியாக உங்களுக்கு கரகரப்பான கிடைக்கும். ரவை பதத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வடிகட்டிட்டேன். இந்த கம்மங்கூழ் வந்து முன்னாடிலாம் அம்மா செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, மிஷினில் கொடுத்து பவுடராக திரிச்சிட்டு வந்துடுவாங்க. ஃபைன் பவுடராகவே திரிச்சிருவாங்க. இதுக்கு வந்து நொய் அரிசின்னு ஒன்று உண்டு. அது வந்து அரிசி பச்சரிசியில் வந்து குருணை மாதிரி பண்ணுவாங்க. ரவை பதத்துக்கு அந்த நொய் அரிசி இருக்கும். அதை வேக வச்சு இதை பண்ணுவாங்க. இப்போ நம்ம நொய் அரிசிலாம் போடலை, அதனால் இந்த அரிசியவே கம்பு அரிசியவே, இதுவும் ஒரு அரிசி வகை தானே, இதை வந்து நம்ம கொர கொரப்பாக நம்ம பவுடராக எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக இல்லாமல் திரித்து எடுத்துக்கலாம். அந்த முந்தையெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து இந்த குதில்னு சொல்லுவாங்க, அதில் நெல் போட்டு வச்சுருப்பாங்க. வயக்காட்டிலேருந்து வர்ற நெல் வந்து வச்சுருப்பாங்க. ரெண்டு பெரிய சைஸில் பானை இருக்கும். அதில் ஒன்றில் பச்சரிசி வச்சுருப்பாங்க, ஒன்றில் வேக வச்சு எடுத்த அரிசியை மில்லில் கொடுத்து சாப்பாட்டுக்கு அரிசி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பச்சரிசியிலேருந்து தான் அம்மா வந்து இந்த நொய் அரிசி ரெடி பண்ணுவாங்க. வீட்டில் வந்து அந்த உரல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இடிப்பாங்க. பாருங்கள், இது போல் கரகரன்னு இருக்கணும்.
இப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து கூழ் வந்து குடிக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் தான் இப்போ நம்ம வந்து காய்ச்ச போகிறோம். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதனால டைரெக்டாக நம்ம குக்கரில் வைக்கக்கூடாது. இது இதில் இந்த தண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் ஒரு ஐநூறு அறநூறு மில்லி அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கூழாக தான் நம்ம எடுத்துக்கிட போகிறோம். இதை வந்து கலந்துக்கலாம். இதை வந்து இப்போ இனிமேல் தான் நான் அடுப்புலேயே ஏற்ற போகிறேன். பாருங்கள், நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த தண்ணி சூடாகிறதுக்கு முன்னே நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த கம்பரிசிலாம் அடியில் போய் செட் ஆகிடும். அதனால் நல்லா குத்தி விட்டு நல்லா அடியில் தங்கிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் வச்சிடலாம். இனிமேல் வந்து கலக்கி விடணும்னு இல்லை, இனிமேல் குக்கரில் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் ஒரு விசில் வச்சா போதும், அருமையாக இருக்கும். நம்ம மறுநாள் காலையில் சாப்பிட்லாம். இது வந்து உடல் சூட்டை வந்து தணிக்கக்கூடியது தான் இந்த கம்பு. அதனால் நல்லா மோர் ஊற்றி பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நான் இன்றைக்கி இதை ஒரு விசிலுக்கு தான் வைக்கிறேன். இப்போ வரட்டும், ஒரு விசில் வரட்டும். நீங்கள் வீட்லேயுமே நீங்கள் நொய்யரிசி ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா அரிசியை வேக வச்சுட்டு அந்த அரிசியில் வந்து அந்த சாதம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இந்த கம்பு மாவை கலக்கி ஊற்றி இது போல் நீங்கள் குக்கரில் வைக்கலாம், டைரெக்டாகவே வைக்கலாம். பாருங்கள், நம்ம கூழாக ரெடி பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிருக்கோம். நீங்கள் கம்மஞ்சோறு மாதிரி வேணும், அப் உருண்டை பிடிச்சி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கம்மியாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதை வந்து அப்படியே நான் மூடி வச்சுருவேன். நாளை காலையில் நம்ம வந்து காலை சாப்பாடு மதிய சாப்பாடுலாம் காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு இதை நம்ம சாப்பாட்டுக்கு நம்ம ரெடி பண்ணலாம் காலை உணவுக்கு. இதை அப்படியே நான் மூடி வச்சிடுறேன். நல்லா குளிரட்டும். ஆறின பிறகு நம்ம நாளை காலையில் பார்க்கலாம். இதுக்கு வந்து வத்தல், மிதுக்கு வத்தல், சீனி அரக்காய் வத்தல், கடையில் ஏகப்பட்ட வத்தல் பார்த்துருப்பீங்க. எது வேணாலும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இதில் சோறு மகரி நீங்கள் செய்கிறதா இருந்தால் இதுக்கு கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும், மீன் குழம்பு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து உருண்டை குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இன்றைக்கி நான் வந்து இந்த கம்மங்கூழுக்கு ஒரே ஒரு உருண்டை மட்டும் நான் எடுத்துக்கிட போகிறேன். இதிலிருந்து ஒரு ரெண்டு கரண்டி மட்டும் எடுத்து தனியாக நம்ம மோர் ஊற்றி கலந்துக்கணும். மொத்தத்தில் கலக்கக்கூடாது. மீதியை நீங்கள் அப்படியே எடுத்து எக்ஸ்ட்ராவாக இருக்குன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். நாளைக்கு வந்து மறுபடியும் இதை இதே போல் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம், கெட்டு போகாது. பாருங்கள், நான் இதில் கொஞ்சம் அளவு ரெண்டு மூணு கரண்டி மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
இதில் தான் நம்ம மோரெல்லாம் கலக்க போகிறோம். நல்ல கட்டி தயிராக நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வீட்டில் உர ஊற்றின புளிச்ச தயிர் இருக்கும் இல்லையா, அதுதான் நல்லாயிருக்கும். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, கையிட்டு தான் இதை வந்து கலக்கணும். நம்ம கை விடணுமான்னு நீங்கள் யோசனை பண்ணிங்கன்னா குடிக்கும்போது கட்டி கட்டியாக வரும். அதனால் கையை நல்லா கழுவிட்டு நீங்கள் கையாலேயே அந்த கட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடச்சி விட்ருங்க. மிக்சியில் போடலாமான்னு கேட்டால் வேண்டாம், போட்டுறாதீங்க. அப்படி போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அந்த இது போல் வந்துடும், தோசை மாவு போல் வந்துடும். அது நமக்கு வந்து ரொம்ப பட்டு போல் ஆன மாதிரி ஆகிடும். இது போல் கரகரப்பாக சாப்பிடும்போது ஒரு அந்த நொய் அரிசி மாதிரி அது கிடைக்காது நமக்கு. ஓகேவா? இப்போ பாருங்கள், இதில் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி கட்டி தயிர் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக அந்த தயிரில் கொஞ்சம் மோர் இருக்கும் இல்லையா, அதையும் நான் இதில் சேர்த்துருக்கேன். ஒரு மிளகால ஒரு கால் பகுதி மிளகா வந்து நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். காரம் கொஞ்சம் அதிகமாக வேண்டாம் அப்படின்ட்டு, ஏன்னா ஏற்கனவே வெயில் நேரம் பார்த்திங்களா, அதனால் காரத்தை கொஞ்சம் நம்ம கம்மியாக உபயோகப்படுத்திக்கிறது நல்லது தானே. இந்த சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். இது எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கோங்க. இதில் இன்னும் நீங்கள் மல்லித்தழை வேணாலும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இது ரெண்டு மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் இப்போ நான் முதல்ல அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த கையால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த நொய் அரிசி வச்சு செய்யும்போது அந்த கம்மங்கூழும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் திக்காக இருக்குது. இது கூட நம்ம மீதி உள்ள அரை டம்ளர் தண்ணியவும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். அருமையான கம்மங்கூழ் வந்து இன்றைக்கி சுபாஷ் அடுக்கலையில் ரெடியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், கடைகளெல்லாம் போனீங்கன்னா நல்ல செம்பு நிறைய ஊற்றி கொடுப்பாங்க. பாருங்கள், அருமையாக இருக்கும். தயிர் வந்து நல்லா கட்டி தயிராக போட்டிங்கன்னா இன்னும் நம்ம அந்த சுவையாக இருக்கும். அது நம்ம மோராக ஊற்றுறத விட தயிர் சேர்த்துட்டு பண்ணுறது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு சிப்ஸும் அந்த பருப்பு உருண்டை சொன்னேன் இல்லையா, அந்த உருண்டையும் வச்சு தான் இன்றைக்கி நான் சாப்பிட போகிறேன். பாருங்கள், ஒரு டம்ளர் குடித்தா போதும், வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். வேறு உணவு நமக்கு தேவைப்படாது. உங்களுக்கு விருப்பப்பட்ட வத்தல் உபயோகப்படுத்தி நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதில் வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காயும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் உங்களுக்கு இந்த வெயில் நேரங்கிறதுனால வெள்ளரிக்காய் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னா இதை குடிக்காதீங்க. ஏன்னா இது வந்து குளிர்ச்சியானது பார்த்திங்களா, அதனால் இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே சிரட்டையில் ஊற்றி குடித்தாலும் கூட அருமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.